ரீசெண்டாக மீஷோவிலேருந்து இந்த ஹூக் வாங்கியிருந்தேன். இது எதுக்குன்னா நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமை ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். கிட்ட கொண்டு வந்து இது எப்படி இருக்குன்னா இதே மாதிரி இருக்குது. இது ஜஸ்ட் ரிமூவபிள் தான். ஆக்சுவலி அந்த ஹூக்கு இதுக்குள்ளே போகலைன்னா இதை ஜஸ்ட்டு எடுத்துருங்க, எடுத்துகிட்டு மாட்டுங்க, சரியா? இல்லைன்னா இதுலேயே மாட்டுங்க. அதாவது நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இது ஹூக்குன்னு வச்சுக்கிடுங்க. இதில் அழகாகவே மாட்டி நிற்கும். இங்கே பாருங்கள், ஹூக்கு மாட்டி நிற்கும். ஃபோட்டோ ஃப்ரேம் அழகாக மாட்டி விடலாம் இதில், சரியா? இது ஜஸ்ட்டு ஒட்டுற டைப் தான். ஆணி அடிக்காமல் யாராவது ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு பின்னாடியிலேருந்து இந்த இதை எடுத்துகிட்டு ஒட்டிடலாம், சரியா? ஒட்டி வச்சோன்னா நிற்கிது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாம் நிற்காது, ஓகேவா? ஒரு பன்னெண்டுக்கு எட்டு வரைக்கும், பன்னெண்டுக்கு பதினெட்டு கூட ட்ரை பண்ணலாம் வேணா. அது உங்கள் சுவரை பொறுத்தது. நல்ல நீட்டான சர்ஃபேஸ்னால் பன்னெண்டுக்கு பதினெட்டு வரைக்கும் வெயிட்டு தாங்கும், ஓகேவா? ஆணி அடிக்க முடிஞ்சால் ஆணி அடித்து மாட்டுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு சுவத்தில் ஆணி அடிக்கிறது பிடிக்காது. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? இது நான் வாங்கினது நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி டேட் என்ன, ஆறாம் தேதி. இன்றைக்கி இதோட ப்ரைஸ் என்னென்னா நூற்றி பதிமூணு ரூபா மீஷோவில் போட்டிருக்கான். யாருக்காவது தேவைப்படுதுன்னா லிங்க் வேணும்னா கேளுங்க, கமெண்டில் கேளுங்க, லிங்க் அனுப்பி விட்றேன், ஓகேவா? இல்லை மீஷோவில் சும்மா ஜஸ்ட்டு ஹூக்குன்னு செக் பண்ணால் போதும், சர்ச் பண்ணால் போதும், கிடைக்கும், ஓகேவா? Okay, bye.